ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரிச்சான ஒரு கிரேவியும் அது சப்பாத்தியோடு எப்படி செய்யலாங்கிறத பற்றியும் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் வந்து palak paneer தான் செய்ய போகிறேன். அந்த பாலக்கீரை எடுத்து நான் இப்போ வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அதை வெந்நீரில் போட்டு பிளான்ச் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ பாலக்கீரை எப்படி இருக்குது பாருங்கள். இதை வந்து நான் கழுவி சுத்தம் பண்ணிக்கிறேன். நல்லா அலசி தண்ணியில் எடுத்து வச்சுட்டு இப்போ சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். அதில் போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே பிளான்ச் பண்ணி எடுத்துட்டோம்னா அந்த கீரை வந்து நல்லா சுத்தமாகிடும். இப்போ பாருங்கள், அதை நான் இப்போ பண்ணிவிட்டு எடுக்க போகிறேன் பாருங்கள். ஒரு 2 நிமிஷம் அப்படியே வச்சுட்டு திரும்ப எடுத்து நான் வடிகட்டி ஆற வச்சுட்டு அரைச்சிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், 2 நிமிஷம்தான். இப்போ நான் எடுத்துட்டேன் பாருங்கள். எடுத்து ஆற வச்சிடுறேன். அந்த தண்ணியை நம்ம கீழே கொட்டிடலாம். வேணுன்னா நம்ம வச்சுக்கலாம் அதுக்கு. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நான் வெங்காயம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். ஒரு 2 வெங்காயம் எடுத்திருக்கேன் பல்லாரி. அது கூட வந்து 2 சின்ன தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளியும் எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்க போகிறேன். அது கூட ஒரு 5-6 முந்திரி பருப்பும் போட்டிருக்கேன். அது நல்லா ரிச்சாக இருக்குங்கிறதுக்காக முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நான் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வதக்கி ஆற வச்சிடுறேன். இப்போ அந்த பிளான்ச் பண்ண கீரை நல்லா பாலக்கீரை வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். பேஸ்ட்டு நல்லா அடித்து எடுத்துட்டேன் பாருங்கள். நல்லா க்ரீன் கலராக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ அடுத்ததை பார்த்திங்கன்னா நான் ஆற வச்சு வச்சுருக்கேன் வெங்காயம், முந்திரி, தக்காளி மூணையுமே எடுத்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தனியாக வச்சுருக்கேன். அதனால் இதில் போடலை. நீங்கள் இஞ்சி பூண்டு வச்சுருந்தீங்கன்னா இதில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து தனியாக பேஸ்ட்டு வச்சுருக்கேன், அதனால் இதில் நான் போடலை. நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதையும் நான் அரைச்சி பேஸ்ட்டு எடுத்து வச்சிடுறேன். இப்போ இந்த பேஸ்ட்டு 2 பேஸ்ட்டையும் எடுத்து வச்சுட்டேன். இது ரெண்டும் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ நான் வந்து பன்னீர் எடுக்க போகிறேன். பன்னீர் வந்து நான் Toffu பன்னீர் தான் எடுத்திருக்கேன். Toffu பன்னீர் வந்து ரொம்ப ஹெல்த்தியானது, அதுதான் நான் எடுத்திருக்கேன். இப்போ எண்ணெயில் வந்து லைட்டாக பொரித்து எடுத்துக்க போகிறேன். அதை கொஞ்சமாக எண்ணெய் விட்டு தாளிக்கிற எண்ணெயை விட்டுட்டு அதிலேயே நம்ம போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் பொரிச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பிரட்டி பிரட்டி எடுத்துகிட்டு ஓரளவு செவந்தோன்னே நான் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நல்லா செவந்துருச்சு, எல்லாம் ரோஸ்ட் ஆகிட்டு இப்போ நான் எடுத்துட்டேன். அதிலே வந்து நான் ஹோல் கரம் மசாலா போட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஒன்று போட்டிருக்கேன், பிரிஞ்சி இலை போட்டிருக்கேன். கல்பாசி, சாரி, பிரிஞ்சி இலை என்கிட்ட இல்லை, அதனால் நான் கல்பாசி மட்டும் போட்டிருக்கேன். பிரிஞ்சி இலை இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நான் போட்டுட்டு எல்லாத்தையும் நான் பொரிஞ்ச பிறகு நான் அரைச்சி வச்ச வெங்காய பேஸ்ட்டை போடுறேன். வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை போட்டுட்டு அதை செத்து வறுத்துக்க போகிறேன். கொஞ்சம் நேரம் இப்படி பரட்டி விட்டுட்டு அது கூட பார்த்திங்கன்னா இப்போ பாருங்கள், அது வந்து அது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் அடுத்து தான் நான் சேர்க்க போகிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் அதில் போடலை, அதனால் இதில் தனியாக போட்டிருக்கேன். நான் எடுத்து வச்சுருக்கேன், தனியாக போட்டிருக்கேன். கொஞ்சமாக போட்டுங்க, ரொம்ப போட்டிங்கன்னா ஃப்ளேவர் வேறு மாதிரி ஆகிடும். கொஞ்சமாக தான் போடணும். இதுக்கு பன்னீருக்கு, பட்டர் பன்னீர் மசாலாவுக்கு கொஞ்சமாக போடுங்க.
இப்போ பார்த்திங்கன்னா நான் குழம்பு மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்கேன். நீங்கள் தனி மிளகாத்தூள் மல்லித்தூள் வேணாலும் போட்டுக்கலாம். நான் குழம்பு மிளகாத்தூளே என்கிட்ட இருக்குது, அதே நான் போட்டுக்கிறேன். இதுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் இதுக்கு வந்து காரம் மைல்டாக தான் இருக்கணும். அதனால் நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூனும் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ மஞ்சத்தூளும் போட்டு அது கூட வறுத்துக்கிறேன். நல்லா வதக்கிக்கிறேன் பாருங்கள். ஓரளவு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற மாதிரி வதக்கிட்டு இப்போ நான் வந்து கழுவி வச்சுருக்க தண்ணியும் அதில் ஊற்றிடுறேன். மிக்சி கப் கழுவின தண்ணியும் அதில் ஊற்றிட்டேன். இப்போ பாருங்கள், லைட்டாக நல்லா ஏற்கனவே வதங்கினதுனால ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஃபஸ்ட்டே அரைச்சிட்டு வதக்குனா ரொம்ப லேட்டாகும். இதேமாரி அரைச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் வதக்கிட்டு அரைச்சா. அடுத்தது நான் அந்த பாலக்கையும் எடுத்து ஊற்றிடுறேன், அந்த கீரையும். இப்போ அதையும் கழுவி மிக்சி கப்பையும் கழுவி தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா எல்லாத்தையும் ஒன்று போல் கலந்துட்டேன். இப்போ கலந்து விட்டுட்டு இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டு ஓரளவு அதுக்கு தேவையான அளவு உப்பு, நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு நம்ம இப்போ உப்பு முதல்ல போடவே இல்லை, இப்போ தான் நான் போடுறோம். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா பரட்டி எடுத்துகிட்டு ஓரளவு கொதி வந்த பிறகு நம்ம வந்து இது இந்த பன்னீரையும் போட்டுக்கிறோம். டோஃபு பன்னீரை போட்டுக்கிறோம். டோஃபு பன்னீரை போட்டுட்டு அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் இதை வந்து நல்லா மூடியே கொதிக்க வைக்க போகிறேன். நல்லா டீட்டை போட்டு மூடி வச்சுட்டேன். அதுக்குள்ளே நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு ஒன்று எடுத்துக்கிறேன். அது கொதிக்கிறதுக்குள்ளே கொஞ்சமாக சாய் ஜீரா போட்டுக்கிறேன். சாய் ஜீரா போட்டுட்டு அது கூட கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். நம்ம தாளிக்கும் போது கொஞ்சோண்டு சாய் ஜீரா போட்டிருக்கேன், இப்பயும் கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். நீங்கள் வெதை ஜீரகம் இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அதுக்குள்ளே நான் கஸ்தூரி மெத்தியும் போட்டிருக்கேன். அது கூட அதுவும் சேர்ந்து கொதிக்குது. இப்போ நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு பாருங்கள். இப்போ இந்த சமயத்தில் இப்போ நம்ம இறக்க போகும்போது இதை வந்து நம்ம இந்த தாளித்து வச்சுருக்க இந்த ஜீராவை நம்ம எடுத்து ஊற்ற போகிறோம். சீரகமும் மிளகாத்தூளும் தாளித்து வச்சுருக்கோம், அதை எடுத்து ஊற்றிட்டோம். இப்போ ரொம்ப அருமையான இந்த டிஷ்ஷை பாருங்கள். ரொம்ப அருமையாக சப்பாத்தி, ஜீரா ரைஸு எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப சூட் ஆகும். தோசை, இட்லி கூட செட் ஆகும். லஞ்ச் பாக்ஸில் குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை செஞ்சு கொடுக்கலாம். ஆப்பம், இடியாப்பம் எல்லாத்துக்குமே இது செட் ஆகும். ரொம்ப சூப்பராக இருக்கும். மைல்டாக இருக்கிறதுனால குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸ்லேயும் வைக்கலாம். இது வதக்கி அரைச்சதுனால கெட்டு போகாது அவ்வளோ சீக்கிரமாக. இது வந்து லஞ்ச் பாக்ஸ்லேயும் கொடுக்கலாம். நம்ம ட்ராவலுக்கும் நம்ம எடுத்துகிட்டு போகலாம். இது பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ சூப்பராக இருக்குது. சப்பாத்தியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த பன்னீர் பாருங்கள், சூப்பராக நல்லா வெந்திருக்கு உங்களுக்கு. இந்த பன்னீர் வறுத்த பன்னீரும் நல்லாவே வெந்துருச்சு, ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.